உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான காணொலியில வேடன் அப்படின்ற கேரளத்தை சேர்ந்த பாடகர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர் கைது செய்து கிட்டத்தட்ட மூன்று வாரங்களுக்கு மேலாகுது. அவர் யாரு, எந்த எங்கிருந்து வந்திருக்காரு, அவருடைய இயற்பெயர் என்ன, அவருடைய தாய்மொழி எது அப்படிங்கிறதான் இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரும் புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு கொடுங்க. மறக்காம நம்ம வாட்ஸ்அப் குரூப்லயும் இன்ஸ்டாகிராம் பக்கத்துலயும் ஃபாலோ பண்ண இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க. நான் ஏதாவது ஒரு தவறான கருத்தை தெரிவிச்சிருந்தாலோ என்கிட்ட தெரிவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்லையும் தெரிவிக்கலாம், தனிப்பட்ட முறையும் தெரிவிக்கலாம். நன்றி.
இவரோட சொந்த ஊர் எதுன்னு தெரியுங்களா? இவர் ஒரு ஈழத்தமிழர். இவருடைய அப்பா அம்மா எல்லாமே ஈழத்துலேருந்து வந்தவங்க, இலங்கையிலேருந்து வந்தவங்க, போர்க்காலத்தில் வந்ததாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு நபர் கண்டிப்பாக பெருமையாக இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு எவ்வளவோ பாடல்கள் பொழுதுபோக்காகவும் சினிமாத்தனமாக எடுத்து போயிட்டே இருக்காங்க. அதற்கு மத்தியில் இன்னைக்கு தமிழன் அப்படிங்கிறத கண்டிப்பாக நிரூபிச்சிட்டாருன்னே சொல்லலாம். ஏன்னா தன்னுடைய ரத்தத்திலேயே இது இருந்தால் தான் பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வரணும். அப்படின்னா தான் தன்னுடைய பாடல்கள் மூலியமாக அநியாயம் நடந்தால் தட்டி கேட்கணும், அதை எந்த வழியிலையாவது தட்டி கேட்கணும்னு நினைக்கிறதாங்க தமிழனோட குணம். அதை பார்த்தீங்கன்னா இந்த வேடன் அவர்கள் சிறப்பாக பண்ணியிருந்தார்.
கிரண் தாஸ் முரளி. ஆமாங்க, இந்த வேடனுடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா கிரண் தாஸ் முரளி. சரி, இப்ப ஏன் இவர் கைது செய்யப்பட்டிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இவர் நீங்க ஆல்கஹால் குடிக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா யூடியூப்ல பல வீடியோக்கள் நீங்க பார்க்கலாம். அவர் ஆல்கஹால் குடிக்கிறதா இருக்கட்டும். அவர் ஏன் கைது செய்யப்பட்டிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கஞ்சா அவர் வைத்திருந்ததாகவும் அவர் பயன்படுத்தியதற்காக தான் பாத்தீங்கன்னா அவர் கைது செஞ்சிருக்காங்க. இது கேரளால பல விதமா பல பேரால ஒரு கூட்டம் வந்து ஆதரிக்கிறவங்களும் இருக்காங்க. பெரும்பாலான பெரும்பான்மையான கூட்டம் பாத்தீங்கன்னா வேடனுக்கு ஆதரவா நிக்கிறாங்க. இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா வேடனுக்கு எதிராக நிக்கிறாங்க. இந்த வேடனுக்கு எதிராக நிக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த சமூகத்துல நடக்கிற அனைத்து பிரச்சனைகளுமே தன்னுடைய பாடல் மூலியமாகவும், குறிப்பாக சாதிய அடக்குமுறை, மத அடக்குமுறைக்கும் எதிராகவும் பே பாடியவரும் பேசியவரும் தாங்க இந்த வேடன். நீங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாட்டுல திருக்குறள் அறிவு அவரை மாதிரியே பாத்தீங்கன்னா கேரளாவுல பிறந்தவர் தாங்க வேடன். எப்படிங்க திருக்குறள் அறிவு தன்னுடைய பாடல் மூலியமா சாதிய அடக்குமுறைக்கு எதிராக பாட்டு பாடினாரோ அதே மாதிரி தாங்க இந்த கேரளத்தை சேர்ந்த, அதாவது ஈழத்தமிழனான வேடன் அவர்கள், அவரும் தன்னுடைய பாடல்கள் மூலியமா தன்னுடைய அனைத்து பாடல்களுமே எல்லா பாடல்லையுமே ஒரு கண்டிப்பா ஒரு கருத்து இருக்கும், ஒரு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும், வாழ்க்கைக்கு தேவையான ஒண்ணு இருக்கும் அவருடைய வரிகள்ல. இந்த வேடன் தான் பாத்தீங்கன்னா அவர் வரிகள் எழுதுதான் அவராக தான் இருக்கும், இசையும் அவராக தான் இருக்கும். அவர் தன்னிச்சையா பண்றதில்ல. அதாவது இவருக்கு சினிமா வாய்ப்புகள் பல வந்திருக்கு, ஆனா அவர் அதை விரும்புறது இல்லை. நான் ஒரு ரேப்பரா இருக்க தான் ஆசைப்படுறேன், தனியா தான் நான் பாடணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சினிமாவில் அதிகமா கலந்துக்கிறது கிடையாது. அப்படி இருந்தும் பாத்தீங்கன்னா இந்த குந்தாரம், இந்த எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும், மஞ்சுமல் படத்துல வந்த அந்த குந்தாரம் பாடல் இன்னைக்கு கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஆறு கோடி வியூஸை தாண்டி யூடியூப்ல போயிட்டு இருக்கு. அந்த பாடலை பாடி வந்தாங்க, அந்த பாடலை வரிகளும் பாடி இருந்தாங்க இந்த கிரண்தாஸ் முரளி, அதாவது வேடன் அவர்கள். அதுவும் அந்த பாடம் ஏன் பாடினார்னா, அவருடைய அண்ணனா சொல்றாரு அந்த படத்தோட டைரக்டரை, மஞ்சுமல் படத்தோட டைரக்டரை பாத்தீங்கன்னா ஒரு அண்ணனா சொல்றாரு. அவர் மூலியமா இந்த சான்ஸ் கிடைச்சு இன்னைக்கு உலகம் முழுவதுமே ஓரளவுக்கு நல்லா ஃபேமஸ் ஆயிட்டாரு. தமிழ்நாட்டிலையும், கேரளாவையும் தாண்டி தமிழ்நாட்டிலையும் இன்னைக்கு பல பேர் அவருக்கு ரசிகரா இருக்காங்க. நீங்க இந்த குந்தாரம் பாட்டை கேட்டீங்கன்னா அதுல பல வரிகள் நல்லா இருக்கும். இன்னும் அந்த குந்தாரம் பாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு சில உருட்டுகள் தமிழ்நாட்டுல உருட்டு உருட்டப்பட்டது. அந்த பெரியாரும் அப்படிங்கிற ஒரு வரியை பாத்தீங்கன்னா பாருங்க, பெரியார் எவ்வளவு புகழ்ந்து பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஆக்சுவலா அவர் பெரியாரை புகழ்ந்து பேசல. அவர் முதல்ல பெரியாரே பேசல. பெரியார்னா யார்? ஈவே ராமசாமி நாயக்கர் தான். அவரு எதுவுமே பேசல. ஆனா அவர் அங்க பேசினது பாத்தீங்கன்னா கேரளத்துல பெரியாறு அப்படிங்கிற ஒரு ஆறு ஓடுதாமா, அதை அதை ஒரு மையமா வச்சுதான் அந்த பாட்டுல அந்த பெரியாறு அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்காரு. பெரிய ஆறாமா, நீண்ட ஆறுனால அது பெரியாறு அப்படின்னு கேரளத்துல அவங்க கூப்பிடுறாங்களாமா. ஆனா தமிழ்நாட்டுல இதை அப்படியே மாத்தி விட்டிட்டு இருந்தாங்க. இந்த வேடன் அவர்கள், அதாவது கிரண்தாஸ் முரளி அவர்கள், குறுகிய காலத்திலேயே நாலு டு ஐந்து வருடத்திலேயே பாத்தீங்கன்னா கேரளா முழுக்க பிரபலம் ஆயிட்டாரு. தன்னுடைய பாடல்களும் தன்னுடைய வரிகள், பாடல்களை விட அந்த வரிகளுக்கான இன்னைக்கு ரசிகர்கள் கூட்டம் கேரளால அதிகமா உருவாயிருக்கு. ஏன்னா தன்னுடைய பாடல்கள் மூலியமா சாதி ஆதிக்கத்தையும் அரசியல் நடக்கிற அநியாயத்தையும் மத ஆதிக்கத்தையும் எல்லாத்தையுமே எதிர்த்து சமூகத்துல நடக்கிற அனைத்து அநியாயத்தையுமே அவர் எடுத்து பேசுறதுனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவருக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டம் உருவாயிருக்கு. இந்த குணம் கண்டிப்பா இயற்கையிலே வரணுங்க. எல்லாத்துக்குமே நீங்க நம்ம சொல்லிதான் ஒன்றும் வரல. அது இந்த மாதிரி பிறவை கலைஞனுக்கு எல்லாமே தன்னுடைய பிறப்பிலேயே வந்தாதான் இந்த மாதிரி ஒரு அடக்குமுறைக்கு எதிராக நம்ம பாடணும் பேசணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு தூண்டும். கண்டிப்பா தமிழனா பிறந்தனால என்னமோ தெரியல, அவருக்கு இயற்கையாவே இது கிடைச்சிருக்கு. இன்னைக்கு கேரளாவுல பல அந்த கேரளா கேரளத்தை சேர்ந்த மக்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா பல மக்கள் இவருக்கு ஆதரவா நிக்கிறாங்க, இவருக்காக குரல் கொடுக்குறாங்க. இன்னும் பல சர்ச்சைகள் இவர் மேல இருந்திருக்கு. அதிகாரத்துல இருக்கவங்களுக்கும் கண்டிப்பா ஒரு அழுத்தம் ஏற்பட்டிருக்கும். அந்த அழுத்தத்திலும் அந்த பயத்திலையும் தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இவர் மேல வேணும்னே புகார் அளிச்சு வேணும்னே கைது பண்ணதாக சொல்லப்படுது கேரளா மக்களால. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேரளால பாலக்காட்டை சேர்ந்த ஒரு கவுன்சிலர், பிஜேபி கவுன்சிலர் பாத்தீங்கன்னா இவர் மேல ஒரு புகார் கொடுத்திருக்காரு. என்ன புகார்னு கேட்டீங்கன்னா, ஒரு நான்கு ஐந்து வருடத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படிங்கிற ஒரு பாடல் அதாவது அவர் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா சாதி அடக்குமுறைக்கு எதிராக அந்த பாடல் பாடியிருப்பாரு. சமூகத்தில் நடக்கிற அநியாயத்தையும் அதுல பேசியிருப்பாரு. அந்த பாடல்கள்ல பிரதமர் வந்து பொய்யான ஒரு நடிச்சுக்கிட்டு இருக்காரு, பிரதமரை பத்தி ஏதோ அசிங்கப்படுத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சு அவர் மேல பாத்தீங்கன்னா புகார் கொடுத்திருக்காரு இந்த பாஜக கவுன்சிலர். கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாட்டுல தென் மாநிலங்கள்ல எல்லாருமே பாஜகவுக்கு கண்டிப்பா ஒரு எதிர்ப்பு இருக்கும். கேரளாவுல இன்னும் கொஞ்சம் கடுமையாவே இருக்கும், தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் கடுமையாவே இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழக மக்களுக்கு பாஜக கொண்டாலே ஆகாது. அதனால கேரளத்திலையும் அதே சூழ்நிலை தான் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால ஓ ஒரு மத ஜாதியும் மதத்தையும் எதிர்த்து பாடுற ஒரு பாடகருக்கு நீங்க கேஸ் கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பா நாங்க உங்களுக்கு எதிராக தான் நிற்போம் அப்படிங்கிற மாதிரி கேரள மக்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் பாடலை பாடிய வேடனுக்கு இன்னைக்கு எல்லாமே ஒரு மிகப்பெரிய வாய்ஸா பாத்தீங்கன்னா கேரள மக்கள் நிக்கிறாங்க. தமிழகத்திலயுமே பாத்தீங்கன்னா இது மிகப்பெரிய அளவுல இப்போதைக்கு பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. பல யூடியூப் சேனல்ஸ்ல அதிகமா யாரும் பேசல, இருந்தாலும் ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இதை எடுத்து பேசி வந்துகிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஒரு ஈழத்தமிழன் யாரா இருந்தாலும் சரி, தமிழனா இருந்தாலும் மலையாளி யாரா இருந்தாலும் சரி, கஞ்சா பயன்படுத்தினாலும் கண்டிப்பா அது மிகப்பெரிய தவறு.
புலிப்பல்லும் அவர் மாட்டியிருந்த அந்த புலிப்பல்லுக்கும் கேஸ் போட்டிருக்காங்க. அந்த புலிப்பல் பாத்தீங்கன்னா உண்மையான ஒரு புலிதான் சொல்லப்படுது. அந்த புலிப்பல் எங்க இருந்து வாங்கியிருக்காருன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் தான் அவங்க வாங்கியிருக்கிறதாகவும் அவர் வந்து அதிகாரிகிட்ட சொன்னதாக தகவல் வெளிவந்திருக்கு. இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், அவருக்கு ஏன் இந்த வேடன் அப்படிங்கிற பெயர் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஏழ்மையான ஒரு குடும்பத்துல வந்தவங்க, மிக ஏழ்மையான மிக ஏழ்மையான ஒரு குடும்பத்துல அவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஈழத்துல இருந்து வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு எப்படிப்பட்ட நிலைமையில இருக்காங்க அப்படின்னு தெரியும் உங்க எல்லாத்துக்குமே. இந்தியாவுக்குள்ள மட்டும், மற்ற உலக நாடுகள் எல்லாமே சந்தோஷமா அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு குடியுரிமை பெற்று நல்லா சந்தோஷமா இருக்காங்க. ஆனா இந்தியாவில மட்டும்தான் அவங்களால அது நடக்க முடியல. அதனால மிக ஏழ்மையான ஒரு குடும்பத்துல இருந்திருக்காரு. அப்படி இருந்த அவரு மீன் பிடிக்க சொல்லும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா குறி வச்சு எல்லா மீன்களையும் கரெக்டா பிடிப்பாராமா. அதனால அங்க இருக்க மக்களால் அவருக்கு வேடன் வேடன் அப்படின்னு கூப்பிட்டு பழகி இன்னைக்கு உண்மையாவே ஒரு வேட்டையனா மாறி வந்து நிக்கிறாரு இந்த வேடன். எனக்கு தெரிஞ்ச தகவல் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது வேற ஏதாவது தகவல் தெரிஞ்சா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.